கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக்கும் ரேவதிக்கும் சாந்தி முகூர்த்தத்தை வந்து நடத்துறதுக்குரிய ஏற்பாடுகள் பொறுப்பை எல்லாத்தையும் சாமுண்டீஸ்வரி மயில் கிட்ட கொடுத்துடுறாங்க. உடனே மயிலும் சரின்னு சொல்லிட்டு அதுக்குரிய திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக வெளியில வந்து பாட்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பாட்டி, ஒரு சந்தோஷமான விஷயம், சாமுண்டீஸ்வரி அத்தை கார்த்திக் ரேவதிக்கு சாந்தி முகூர்த்தம் நடத்துறதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் பாட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏன் மயில், இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம், இந்த விஷயத்த எவ்வளோ சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையா. இங்கே பாரு, நீ சொன்னல தேவையான ஜாமான்கள்லாம் வாங்குறதுக்கு சாமுண்டீஸ்வரி உங்ககிட்ட தான் பொறுப்பு கொடுத்துருக்கான்னு, நீ எதுவும் வாங்க வேணாம், எல்லாம் நானே ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன், நீ வந்து வாங்கிட்டு போ அப்படின்னதும் சரிங்க பாட்டி அப்படின்னுட்டு உடனே மயிலும் என்ன பண்ணுறாங்கன்னா பாட்டி வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஏன் மயில், மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நான் ஒரு கட்டில் கொடுக்குறேன், அந்த கட்டில இருந்து தான் ஆரம்பத்துல இருந்து எங்கள் குடும்ப வம்சமே வளர்ச்சி அடைஞ்சிது. ஸோ அது ரொம்பவே ராசியான கட்டில். அதனால நீ என்ன பண்ணுறன்னா நீ வாங்கி கொடுத்த பரிசுன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட கட்டில கொண்டு கொடுத்துரு அப்படின்னதும், ஐயோ பாட்டி எதுக்கு என்ன இதுன்னு அங்கே அத்தை வந்து கேட்க மாட்டாங்களா அப்படின்னதும், இங்கே பாரு நீ கொடுக்குற பரிசுன்னு சொல்லி கூடையா, எப்படியோ அவ உனக்கு பணம் கொடுத்துருக்கா இல்லையா அப்படின்னதும் சரிங்க பாட்டி அப்படின்னுட்டு ஒரு வண்டி எடுத்து வச்சு அந்த கட்டில வந்து ஏற்றிக்கிறாங்க. அதே மாதிரி தேவையான பொருட்கள் எல்லாம் பாட்டி வந்து கொடுத்ததும் மயிலும் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு நேராக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னடா பெரிய வண்டி வந்து நிற்க அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வெளியில வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க. மயில், மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படின்னு போதும், அத்தை நம்ம ரேவதி ராஜாவோட சாந்தி முகூர்த்தத்துக்குரிய கட்டில் ஒன்று பரிசா வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னதும், சரி மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்கு, சரி நைட்டுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி வைங்க அப்படின்னதும் ராஜராஜனும் மயிலும் சேர்ந்து கட்டிலுக்கு வந்து டெக்கரேஷன்லாம் வந்து சூப்பராக பூவால் பண்ணி முடிச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் ரேவதியை தான் காமிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட, அம்மா இங்கே என்னம்மா நடந்துட்டுருக்கு, எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலையிலலாம் அப்படின்னு போதும், இங்கே பாரு ரேவதி, நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றும் தெரியா, நேர நேரத்தில் வந்து நடக்க வேண்டிய சடங்கு தான் அம்மா உனக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க, அதனால ஃப்ரெஷ் ஆகிட்டு வா அப்படின்னதும், முடியாதுமா, இதில் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கார்த்திக்கும், ஆமாம் மேடம் எனக்கும் இதில் சுத்தமாக இஷ்டமே இல்லை, இந்த ஏற்பாடெல்லாம் பண்ண வேணாம் மேடம், எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல டென்ஷன் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. ஏ ரேவதி, நீ சாந்தி மூத்த வேணான்னு சொல்கிறது என்னடி, நானே வேணாங்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து அந்த இடத்துல மாஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ ரேவதி நினச்சிட்டு இருக்காங்க கார்த்தி அவங்க மேலே ஆசையாக இருக்காங்கன்னு. ஆனால் கண்டிப்பாக ரேவதியில் இப்போதைக்கு நம்ம கார்த்திக்கு ஆசையே கிடையாது. குடும்ப கௌரவத்துக்காகவும் ரேவதி வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காகவும் தான் கார்த்தி வந்து இப்போ ரேவதியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட காதல் சீனெல்லாம் எப்போ கொண்டு வருவாங்களே தெரியல. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.